ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் 99% மக்களுக்கு தெரியாத ரகசியமான சக்தி. காசு இல்லாம கஷ்டப்படுறீங்களா? நோயால கஷ்டப்படுறீங்களா? சந்தோஷம் இல்லாம இருக்கீங்களா? இது எல்லாத்தையும் நொடியில சரி பண்ணக்கூடிய மேஜிக் பவர் உங்ககிட்ட இருக்கு. அதுவும் அறிவியல் ரீதியா இதை ப்ரூவ் பண்ணிருக்காங்க. நம்ப முடியல? ஸ்கிப் பண்ணாம இந்த பதிவை கேளுங்க. இந்த சக்தி என்ன, இதை எப்படி அன்லாக் பண்றதுன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பீங்க. இதை எப்ப பயன்படுத்தலாம்னு லாஸ்ட்ல சொல்லியிருக்கேன். ஸோ கடைசி வரை பாருங்க. நம்ம ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரமோஷன் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க இன்ஸ்டாகிராம் லிங்க் இல்ல இமெயில் ஐடி கிளிக் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. ஆல்ரைட், அந்த மேஜிக் பவர் எங்க இருக்கு? உங்ககிட்ட தான் இருக்கு. என்னது, என்கிட்டயா? இத்தனை நாள் தெரியாம போச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. இப்ப தெரிஞ்சுக்கிட்ட அப்புறமா சரியா யூஸ் பண்ணுங்க. உங்க மைண்ட் தான் அந்த மேஜிக் பவர். இந்த ரகசியம் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இப்ப கூட ஓ இதானா, இதுக்கா இவ்ளோ பில்டப் பண்ண நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க. இப்படிதான் நிறைய மக்கள் இந்த சக்தியை பெருசா எடுத்துக்கிறது இல்ல. அந்த ஒரே ஒரு சதவீத மக்கள் தான் இந்த பவரை சரியா யூஸ் பண்ணி வாழ்க்கையில தான் அடைய நினைச்சதெல்லாம் அடைஞ்சிருக்காங்க. எந்த மருந்தும் இல்லாம உங்க உடலை குணப்படுத்தக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்கு. யோசிச்சு பாருங்க. கேன்சர் அப்படிங்கிற கொடிய நோயை ஜஸ்ட் சிந்தனைய மட்டுமே வச்சு கியூர் பண்ண முடிஞ்சா எப்படி இருக்கும்? இதுக்காக நம்ம செய்ய வேண்டியது ஒரு சின்ன ப்ரோக்ராமிங் தான். நம்ம மைண்டு எப்படி ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்குன்னு ஒரு 2-3 பாயிண்ட் எடுத்து விட்டா இப்பவே எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துடணும். வயசானா எல்லா நோயும் வந்துடும், எங்கேயும் போக முடியாது, எதையுமே என்ஜாய் பண்ண முடியாது. அது பாரு, பணக்காரனுக்கு தான் இந்த உலகம். நம்ம கடைசி வரை இப்படியே இருக்க வேண்டியதுதான். வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு காலத்தை ஓட்ட வேண்டியதுதான். காசு இருந்தாதான் மதிப்பே கிடைக்கும். இந்த காலத்துல எங்கெங்க சுகப்பிரசவம்லாம் நடக்குது, எல்லாம் ஆபரேஷன் தான். இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். சின்ன வயசுல இருந்தே எனக்கு இது வராது, இது அப்படிதான், அது இப்படிதான், இப்படி நம்ம மைண்ட ஒரே கோணத்துல ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்காங்க. உங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசி பாருங்க. ஆமாடா, வயசாயிட்டா எல்லா நோயும் வந்துடும்னு அவனும் சொல்லுவான். எல்லாமே ஒரே டிசைன், ஒரே மாதிரி ப்ரோக்ராமிங். ஆனா நான் கண்ணால பார்த்த நிறைய வயசானவங்க நம்மளை விட தெம்பா இருக்காங்க. ரீசெண்டா ஒரு ட்ரிப்பு போயிருந்தப்போ அங்க 2 பாட்டிகளை பார்த்தேன். பிரான்ஸ்ல இருந்து இந்தியாவை சுத்தி பார்க்க வந்து பெஸ்டீஸ் தான். அவங்கள ஒருத்தவங்களோட வயசு 76, இன்னொருத்தங்க 77. நீங்க பாத்தீங்கன்னா செம்ம ஷாக் ஆயிடுவீங்க. அவ்வளோ ஆரோக்கியமா இருந்தாங்க. பார்க்க டிப்டாப்பா மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு மேக்கப் எல்லாம் போட்டு சூப்பரா இருந்தாங்க. தலைமுடி நரைச்சிருந்தது, முகத்துல கொஞ்சம் சுருக்கங்கள். இது மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா சின்ன வயசு பொண்ணுன்னே நினைச்சிருப்பீங்க. உடம்பு அவ்வளோ ஃபிட்டா வச்சிருந்தாங்க. மலை மலையா ஏறுறாங்க, என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க 20-22 வயசுலயே இடுப்பு வலி, கால் வலின்னு பெட்ல படுத்துக்கிறோம். சோ இதெல்லாமே பொய்யுங்க. வயல்ல, கட்டடம் கட்டுற இடத்துல எத்தனையோ வயசானவங்க, ஆம்பளை பொம்பளை எல்லாருமே ஆரோக்கியமா தெம்பாதான் இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? என்னால முடியும், நான் ஆரோக்கியமா தான் இருக்கேன்னு அவங்க மைண்ட்ல வச்சிருக்க அந்த எண்ணங்கள் தான். அவங்க மைண்ட பாசிட்டிவா ப்ரோக்ராம் பண்ணி வச்சதாலதான் நம்ம வச்சிருக்க நிறைய பொய்யான கற்பனைகளை உடைச்செறிஞ்சிட்டாங்க. இந்த மிரக்கல் மேனோட கதை தெரியுமா உங்களுக்கு? பிளேன் கிராஷ் ஆகி கழுத்து, முதுகுன்னு, தாடை குறவலைன்னு எல்லாமே டேமேஜ் ஆகி காதுக்கு கீழே எந்த பகுதியுமே வேலை செய்யாதுன்னு படுத்த படுக்கையில கிடந்தவர் தான் மாரிஸ் குட்மன். இன்னைக்கு நைட்டு கூட தாங்குவாரான்னு தெரியலன்னு டாக்டர் சொன்னாங்க. ஆனா இப்போ 80 வயசு வர தெம்பாதான் இருக்காரு. காதுக்கு கீழே எதுவுமே வேலை செய்யல, டயஃப்ராம் செம்ம டேமேஜா இருந்தது. தனியா ரெஸ்பிரேட்டர் கனெக்ட் பண்ணி மூச்சு விட வச்சுட்டு இருந்தாங்க. அவரால் வெறும் கண்ணை மட்டும்தான் அசைக்க முடிஞ்சது. மத்த எல்லாமே மொத்தமா பேரலைஸ் ஆகி இருந்தது. ஆனா அவரோட மைண்டுக்கு ஒன்னும் ஆகல. மைண்டோட சக்தியை யூஸ் பண்ணாரு. நான் இந்த கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே போயிடுவேன்னு கற்பனை பண்ணாரு. பாசிட்டிவான எண்ணங்களை வரிகளை சொன்னாரு. அவரோட அந்த விஷுவலைசேஷன் உண்மையா நடந்துச்சு. முதல்ல வயிறோட தசைகளை வச்சு மூச்சு விட ஆரம்பிச்சாரு. ரெஸ்பிரேட்டர் இனி தேவையில்லைன்னு டாக்டர் சொன்னாங்க. வெறும் 7 மாசத்துல ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்தாரு. அதுவும் காதுக்கு கீழே எல்லாமே வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. 2 வருஷத்துல நடக்கவே ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ 80 வயசு. இப்போ வரைக்குமே டயஃப்ரம் இல்லாம வயித்தோட தசையை வச்சுதான் மனுஷன் மூச்சே விட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு நாள் கூட தங்க மாட்டாருன்னு சொன்ன மனுஷன் எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணி தெம்பா வாழ்ந்துட்டு இருக்காருன்னா கண்டிப்பா இவர் மிராக்கிள் மேன் தான். இவரோட கதையை நம்ம சேனல்ல நம்ம முழுசா சொல்லியிருக்கோம், அதையும் செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா இன்னொரு கதை இருக்கு. கேன்சர் ரொம்ப மோசமான நிலையில இருக்கு, உங்களுக்கு இன்னும் 6 மாசம் தான் டைம்னு டாக்டர் ஜானுக்கு டெத் வாரண்ட் கொடுத்துட்டாங்க. ஆனா இதை ஏத்துக்காத அவரு இப்ப வர உயிரோட இருக்காரு. டாக்டர்ஸே ஆச்சரியப்பட்டாங்க, எப்படி இது பாசிபிள்னு. அவரோட ரிப்போர்ட்ல எந்த கேன்சர் தடையுமே இப்ப தென்படல, ஆரோக்கியமா இருந்தாரு. அதுக்கு காரணம் எனக்கு கேன்சர் வந்துருச்சுன்னு அவர் அழுது புலம்பாம தான் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கை மட்டும் வாழற மாதிரி கற்பனை பண்ணாரு. தன்னோட எண்ணங்களை தான் ஆரோக்கியமா இருக்க மாதிரி செட் பண்ணாரு. இங்க அவரோட மைண்டோட சக்தியால உடம்புக்கு தகவல் போகுது. உன்னோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துன்னு ஆர்டர் போடுது. இதனாலதான் அந்த கேன்சர் தானாவே குணமாச்சு. இதை பிளசிபோ எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. எந்த மருத்துவமும் இல்லாம வெறும் சிந்தனை மூலமாவே நோயை குணப்படுத்த முடியும். இதே இவங்க 2 பேரும் அழுது புலம்பி என் வாழ்க்கையே முடிஞ்சது அவ்வளவுதான் நினைச்சிருந்தாங்கன்னா கொடுத்த டைமுக்கு முன்னாடியே இறந்திருப்பாங்க. அப்படியே ஆப்போசிட்டா யோசிச்சதாலதான் உயிர் பழிச்ச ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட வாழ்க்கையவே ஜெயிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். சோ இங்க கேள்வி என்னன்னா, நம்மளாலையும் இதை செய்ய முடியுமா? உங்களுக்கு நோயோ வலியோ இல்ல பிரச்சனையோ இருந்தா அதை வெறும் சிந்தனையை மட்டுமே வச்சு சரி செய்ய முடியுமா? கண்டிப்பா முடியும். யாரோ ஒருத்தரால முடியுதுன்னா அது பாசிபிள் தான், எல்லாராலையும் முடியும். எப்படின்னு பார்க்கலாம். 99% மக்களுக்கு தெரியாத புரியாத சக்தி தான் நம்ம மைண்டோட சக்தி, ஆழ் மனசு. இந்த ஆழ் மனசை மட்டும் நீங்க கட்டுப்படுத்த கத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, உங்க வாழ்க்கையில இருக்க எல்லாத்தையுமே மாத்த முடியும். அது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்தாலும் சரி. ஒரு மனுஷன் என்ன சிந்திக்கிறானோ அதுவாவே அவன் ஆவான். ஒரு உதாரணம், நம்ம மைண்ட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்றேன். உங்க கண்ணு முன்னாடி ஒரு பாட்டில் இருக்கு. அது பாட்டில்னு நீங்க கண்ணால பாக்குறீங்க. சோ அந்த சென்ஸ் மூலமா இது பாட்டில் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. உடனே இது பாட்டில்னு நீங்க உங்களுக்குள்ள மெசேஜ் அனுப்புறீங்க. அது ஆழ் மனசுக்கு போகும். சோ நீங்க சுய நினைவோட உங்க சென்சஸ் மூலமா உணரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆழ் மனசுக்கு போகும். இதுதான் ஆழ் மனசை ரீச் பண்றதுக்கான பாதையும் கூட.
ஆனா இந்த ஆழ்மனசு எப்போ ரொம்ப ஆக்டிவா இருக்கும் தெரியுமா? இந்த சுயநினைவு தூங்குனதுக்கு அப்புறம் தான். அதனாலதான் தூங்குற நேரத்துக்கு முன்னாடி இல்லைன்னா நம்ம ரிலாக்ஸ்டா இருக்க டைம்ல நிறைய பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் சொல்லணும், பாசிட்டிவ் விஷுவலைசேஷனை பண்ணணும். இது ஈஸியா ஆழ்மனசுக்கு போய் சேர்ந்துரும். உங்களோட சிந்தனை பாசிட்டிவா இருக்கு, ரொம்ப வலிமையான கற்பனைகளை நீங்க செய்யறீங்கன்னா இந்த பிரபஞ்சம் உங்களோட சிந்தனைக்கு ஏற்ற ரிசல்ட்ஸை தானா கொடுக்க ஆரம்பிச்சிரும். நீங்க நிறைய சக்சஸ்ஃபுல் பீப்புள், பணக்கார மக்கள் எல்லாம் பாருங்களேன், அவங்க எப்பவுமே பெருசா யோசிப்பாங்க, செம பாசிட்டிவா யோசிப்பாங்க, பேசுவாங்க. அவங்க கிட்ட நின்னாலே அந்த பாசிட்டிவ் வைபை ஃபீல் பண்ண முடியும். சின்னதா கூட நெகட்டிவா யோசிக்க மாட்டாங்க. ஒரு லாஸ் வந்தா கூட அவங்களோட மொத்த சிந்தனையும் பெருசா பாசிட்டிவா தான் இருக்கும். இது அவங்களோட ஆழ் மனசுல நல்லா பதிஞ்சிரும். மைண்டோட சக்தியும் வேலை செஞ்சிரும். ஸோ அவங்களோட மைண்டு பணம், வெற்றி, வாய்ப்புகள் எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய காந்தமா வேலை செய்யும். அதனால இதை வேலை செய்ய வைக்க உங்க மைண்டோட சக்தியை சரியா யூஸ் பண்ண நீங்க செய்ய வேண்டியது ஒரு விஷயத்த அடிக்கடி சிந்திக்கிறது. உதாரணத்துக்கு நீங்க காலையில எழுந்துக்கிறீங்க, பாத்ரூம் போறீங்க, தண்ணி வரல, இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு. இந்த பஸ்ஸை மிஸ் பண்ணா அடுத்த பஸ் வர 1 மணி நேரம் ஆகும். சரி அப்படியே வீட்டுல இருக்க நல்ல தண்ணியை வச்சாவது பிரஷ் பண்ணலான்னு பார்த்தா ஒரு கேன் தண்ணி தான் குடிக்கவே இருக்கு. எல்லாத்துக்கும் மேல அவசரமா பாத்ரூம் வருது. எப்படியோ மேனேஜ் பண்ணி படபடப்புல வேலையை முடிச்சுட்டு கரெக்டா அந்த பஸ்ல ஏறிட்டீங்க. பஸ்ல செம்ம கூட்டம், நிக்க கூட இடம் இல்லாம நஞ்சிட்டு வரீங்க. ஒரு வழியா ஆபீஸ் வந்தாச்சு. இப்போ நீங்க நிம்மதியா வேலை பாப்பீங்களா? காலையில நடந்த சம்பவங்கள் எல்லாம் உங்க மைண்ட தொல்லை பண்ணுது. அதை ஏன் நீங்க உங்க கலீக்ஸ் கிட்டயும் சொல்லுவீங்க? ஏன் சோகமா இருக்க? அதை என்ன கேக்குற, காலையில எழுந்ததே லேட்டு, தண்ணி வரல, அவசரமா பஸ்ஸை பிடிச்ச, பஸ்ல இடம் இல்ல, 2 மணி நேரம் நஞ்சிட்டே டிராவல்ல வந்தேன், செம்ம டயர்டா இருக்குன்னு நடந்த எல்லாத்தையுமே நெகட்டிவ் கதையாவே சொல்லுவீங்க. ஆனா அப்படியே கொஞ்சம் பின்னாடி போனீங்கன்னா அந்த 10 நிமிஷத்துல நீங்க பஸ்ஸை மிஸ் பண்ணாம இருந்தது எவ்வளவு பாசிட்டிவான விஷயம். 10 நிமிஷத்துல தண்ணி இல்லாம சீக்கிரம் ரெடி ஆகி பஸ்ஸை பிடிச்சிட்டீங்க. இதுவே சக்சஸ், இதுவே பாசிட்டிவிட்டி தானே. ஆனா நம்ம மைண்டு நெகட்டிவிட்டியை யோசிக்க தானே சின்ன வயசுல இருந்தே ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்கு. இதை ஏன் நாள் முழுக்க யோசிச்சு வீட்டுக்கு வந்தோம் யோசிச்சு புலம்பி அந்த எண்ணத்திலேயே தூங்குனா இதே மாதிரி நெகட்டிவான விஷயம்தான் அடுத்த நாட்கள்லயுமே நடக்கும். நான் சொன்ன இந்த கதை வெவ்வேறு விதமா நமக்கு ஒரு முறையாச்சும் கண்டிப்பா நடந்திருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ, எது நிஜமாகணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டுமே பாசிட்டிவா சொல்லிட்டே இருங்க. உங்க ஆழ்மனசுக்கு அதுதான் நிஜம்னு புரிய வரும். இதுக்கு ஒரு குட்டி கதை வேணா சொல்றேன். ஜிம் கேரி ரொம்ப ஏழ்மையான நிலையில இருந்த மனுஷன். நான் பெரிய ஹாலிவுட் நடிகன் ஆகணும்னு நினைச்சாரு. ஆனா நடிகன் ஆகுற அளவுக்கு அவர்கிட்ட பணமும் இல்ல, பெரிய செல்வாக்கும் இல்ல. ஆனா ஜிம் கேரிக்கு அவரோட மைண்டோட சக்தி நல்லாவே தெரியும். சோ தினமும் தன்னோட சக்சஸை கற்பனை பண்ண ஆரம்பிச்சாரு. தன்னோட வாலெட்ல ஒரு செக்கை வச்சாரு. அந்த செக்ல அன்னையில இருந்து அடுத்த 10வது வருஷத்தை டேட்ல எழுதினாரு. $10 மில்லியன் வாங்குற மாதிரி அந்த செக்கை ரெடி பண்ணி அதை தன்னோட பர்ஸ்ல வச்சுட்டே சுத்திட்டு இருந்தாரு. அப்பப்ப அந்த பர்ஸ் எடுத்து பாப்பாரு, கற்பனை செஞ்சுப்பாரு, பாசிட்டிவா யோசிச்சுப்பாரு. அவர் நினைச்ச மாதிரியே அதே 10 வருஷத்துல அவருக்கு ஒரு பட வாய்ப்பு கிடைச்சது.
அந்த படத்துக்காக அவருக்கு கிடைச்ச பணம் எவ்வளவு தெரியுமா? கரெக்டா சொன்னீங்க, $10 மில்லியன் தான். இதுக்கு காரணம், இதுதான் என்னோட இலக்குன்னு நிர்ணயிச்சுட்டு அதை பத்தி மட்டுமே அவர் பாசிட்டிவா யோசிச்சுட்டே இருந்தாரு. அவரோட சிந்தனை தான் நிஜமாகி அவர் இன்னைக்கு மிகப்பெரிய ஹாலிவுட் ஆக்டரா மாத்திருக்கு. சோ உங்க மைண்டு உங்களை பணக்காரனா மாத்தும். அதே சமயம் நீங்க ஏழ்மையா யோசிச்சா உங்களை ஏழையாவும் ஆக்கும். நீங்க எதை உங்க மைண்டு கிட்ட கேக்குறீங்களோ அதை சார்ந்துதான் அந்த முடிவு இருக்கு. இந்த உண்மையை நீங்க மறுக்காம ஏத்துக்கணும். இதை மறுக்கிற அந்த 99% மக்கள் தான் இன்னும் சக்சஸ்க்கான பாதையை தேட முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க உங்க மைண்டுக்கு பாசிட்டிவான எண்ணங்களை கொடுத்து சக்சஸ் பார்க்க போறீங்களா இல்ல நெகட்டிவான வாழ்க்கைய வாழ போறீங்களான்னு முடிவு பண்ணுங்க. மொத்தத்துல இது ஆழ் மனசோட கேம் தான். ஆழ் மனசுக்கு இதான் சரி இதான் தப்புன்னு எல்லாம் தெரியாது. அதுக்கு என்ன கிடைக்குதோ அதை உண்மைன்னு அதை நம்பிரும். ஒன் வேல தான் இந்த ஆழ் மனசு கேம் ஆடும். ஸோ நம்ம கான்சியஸா சிந்திக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே ஆழ் மனசுக்கு போகும். அந்த ஆழ் மனசு தான் அதை உண்மையாக்க உங்க உடலையும் உங்களையும் செயல்பட வைக்கும். இந்த ரகசியம் நிறைய பேருக்கு தெரியல. அப்ப அவன் பொருளே எடுத்து அவனே போடணும் தானே. சோ ஆழ் மனசை யூஸ் பண்ற அதே டெக்னிக்கை நம்மளும் யூஸ் பண்ண போறோம். நம்ம எது சொன்னாலும் நீ நம்பி அதை உண்மையாக்க போற. அதனால நான் வெறும் எனக்கு பிடிச்ச விஷயங்களையும் பிரம்மாண்டமான விஷயங்களையும் சொல்ல போறேன்னு நீங்க அதே டெக்னிக்கை உங்க பக்கம் யூஸ் பண்ணிக்கோங்க. இது சும்மா இல்லைங்க. அறிவியல் ஆராய்ச்சிப்படி ஒரு மனுஷனோட 95% வாழ்க்கை ஆழ்மனசோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அதாவது உங்களோட பழக்க வழக்கங்கள், நீங்க எடுக்கிற முடிவுகள், உங்க சிந்தனை, உங்க நடத்தை, இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி எஜமானனா உட்கார்ந்து இருக்கிறது இந்த ஆழ் மனசுதான். யோசிச்சு பாருங்க. நீங்க எப்படி பிரஷ் பண்றீங்க, பாத்ரூம் போவீங்க, பட்டு பட்டுன்னு பிரஷ்ஷை கழுவி பேஸ்ட்டை வச்சு முடிச்சிருவீங்க. ஏன் நீங்க ஒவ்வொன்றையும் கவனிச்சு பண்றது இல்ல? பிரஷ் எடுத்து அதை நல்லா கழுவி அதுல இவ்ளோ பேஸ்ட் வச்சு முதல்ல இந்த பல்லு, அடுத்த பல்லு, மேல கீழேன்னு பார்த்து பார்த்து ஏன் பிரஷ் பண்ணல? ஆனா பிரஷ் பண்ணி முடிச்ச அப்புறம் பல்லு எப்படி கிளீனா இருக்கு? காரணம், நீங்க உங்க மைண்டை ட்ரெயின் பண்ணிட்டீங்க. இங்க பாரு, இப்படிதான் பிரஷ் பண்ணணும்னு ஆழ் மனசுக்கு ரொம்ப வருடம் முன்னாடியே இந்த மாட்டு பல்லெல்லாம் இல்லாம கியூட்டான அரிசி பல்லு இருக்க டைம்லயே சொல்லி கொடுத்துட்டீங்க. அந்த ஆழ் மனசு அதை பிடிச்சு வச்சுக்கிச்சு. அப்புறம் அதுவே எஜமானனா உட்காந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் நீங்க பிரஷ் பண்றப்போ கூட வேற எதையோ ஒண்ணு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனா நீட்டா பிரஷ் பண்ணி முடிச்சிருவீங்க. இப்படிதான் உங்க ஆழ் மனசு உங்களுக்கே தெரியாம உங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. அதுவும் நீங்க தெரிஞ்சே வேணும்னே சிந்திக்காத எண்ணங்கள், விளையாட்டா யோசிச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் நிஜமாக்கிக்கிட்டு இருக்கு. ஃப்ரெண்டுக்கு அம்மா போட்டிருக்குன்னு கேள்விப்பட்டதும் மைண்ட்ல வர முதல் எண்ணம், அப்ப எனக்கும் அம்மா போட்டுருமோ அப்படின்னு தான். அப்புறம் நீங்க இதை மறந்துட்டு கேஷுவலா இருப்பீங்க. ஆனா அம்மா போட்டுரும். காரணம், அந்த ஒரு நொடி பட்டு நீங்க யோசிச்ச எண்ணம் ஸ்ட்ராங்கா ஆழ் மனசுல பதிஞ்சிரும். ஓ, உனக்கு அம்மா போடணுமா, சரி இந்தா வாங்கிக்கன்னு உங்களுக்கு ஆப்பு வச்சிரும். அதனால நீங்க உங்க ஆழ் மனசை கட்டுக்குள்ள எடுக்கணும்னா கான்சியஸா சுயநினைவோட வெறும் நல்ல விஷயங்களை மட்டுமே சிந்திக்கணும். அதையே உங்க மைண்ட்ல ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் பணக்காரன், நான் வெற்றியாளன், என் வாழ்க்கையை நான் சிறப்பா வாழ்ந்துட்டு இருக்கேன், இப்படி சொல்ல சொல்ல ஆழ் மனசும் இதை ஏத்துக்க ஆரம்பிச்சிரும். அவங்க நினைச்சபடியே வாழ்க்கையும் மாறிடும். ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட எப்படி நீங்க செல்வந்தன் ஆனீங்கன்னு கேட்டப்போ, நான் வறுமையை பத்தி யோசிக்கிறதை விட செல்வ வளத்தை பத்தி தான் அதிகமா யோசிப்பேன். இன்ஃபேக்ட் இதுதான் என்னோட வெற்றிக்கான ரகசியம்னு சொன்னாரு. சோ அவர் தன்னோட ஆழ் மனசுல பணம், செல்வம், வெற்றி இந்த மாதிரி பாசிட்டிவ் எண்ணங்களை வச்சே நிரப்புனாரு. அதனாலதான் இந்த உலகத்தோட பணக்காரனா ஆகியிருக்காரு. அப்போ இத நம்மளாலையும் செய்ய முடியுமா? கண்டிப்பா முடியும். எந்த சந்தேகமும் இல்லாம, நெகட்டிவ் எண்ணமும் இல்லாம நான் பணக்காரனா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன், சக்சஸ்ஃபுல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க. நடுவுல ஒரு சத்தம் வரும், இல்ல இது பொய்யே, நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட, இப்படி எல்லாம் சொன்னா நடந்துருமா, இப்படி எல்லாம் குழப்பம். அந்த சத்தத்தை மண்டையில தட்டி ஓரமா தள்ளணும். அதை நீங்க சுயநினைவோட கான்சியஸா தான் செய்யணும். எப்படி பண்றதுன்னு ஒரு ட்ரிக் சொல்றேன். பொதுவாகவே ஒரு விஷயத்த செய்யாத அப்படின்னா அதை தான் நம்ம மைண்டு செய்யும். ஒரு டெமோ காட்டுறேன், நான் சொல்றது அப்படியே செய்யுங்க. சிங்கத்தை பத்தி மட்டும் யோசிக்காதீங்க. பிரியாணி சாப்பிடணும்னு இப்ப யோசிச்சிடாதீங்க. சரி, டெமோ முடிஞ்சுது. இப்போ உங்க மைண்ட்ல என்ன வருது? சிங்கம் வந்ததா? பிரியாணி வந்ததா? இல்லனா அதுக்கு ரிலேட்டடா ஏதோ ஒண்ணு கண்டிப்பா வந்திருக்கும். பிரியாணின்னு சொன்னதும் அந்த ஒரு நொடியில பல வகையான ஃபுட்ஸ், அந்த பிரியாணி கடை எல்லாமே சொடக்கு போடுற நேரத்துல வந்துட்டு போகும். இதுதான் இந்த மைண்டோட பவர். ஆனா நான் உங்களை என்ன சொன்னேன்? இதெல்லாம் யோசிக்காதீங்கன்னு தான் நான் சொன்னேன். ஏன் சிங்கத்தை பத்தி யோசிச்சிங்க, பிரியாணி பத்தி யோசிச்சிங்க? என்ன பண்ண சொல்றீங்க? நம்ம மைண்டு நம்மள மாதிரியே பிடிவாதம் பிடிக்குது. அதனால இனி நீங்க இது வேண்டாம், யோசிக்காத, செய்யாத அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இதை செய்யன்னு செய்ய வேண்டிய விஷயத்த பத்தி மட்டும் உங்க மைண்டு கிட்ட சொல்லுங்க. உதாரணத்துக்கு நீங்க பணக்காரன் ஆகணும், இந்த ஏழ்மையான வாழ்க்கை உனக்கு வேணாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா உங்க ஆழ் மனசு கிட்ட போயிட்டு நான் ஏழையா இருக்கக்கூடாது, 5 ரூபாய் 5 ஸ்டார் வாங்க கூட என்கிட்ட காசே இல்ல, என்ன பணக்காரன் ஆக்கு அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஜஸ்ட் கண்ணை மூடிட்டு நான் பணக்காரனா வாழ்ந்துட்டு இருக்கேன், இப்போ நினைச்சா கூட நான் ஆசைப்பட்ட எல்லா பொருளையும் என்னால வாங்க முடியும்னு எதை செய்யணுமோ அதை மட்டும் சொல்லுங்க. செய்யக்கூடாததை சொன்னா அது உங்க ஆழ் மனசு நெகட்டிவ் கோணத்துல தான் யோசிக்க வைக்கும். இந்த ட்ரிக்கை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சக்சஸ்ஃபுல் பீப்புள் எல்லாருமே இப்படிதான் யோசிப்பாங்க. எதை செய்யணுமோ அதுல மட்டும்தான் அவங்க சிந்தனையும் கவனமும் இருக்கும். அப்போ இந்த மாதிரி சிந்திச்சதால மட்டும்தான் முகேஷ் அம்பானி, எலான் மஸ்க் வெற்றியாளன் ஆனாங்களா, பணக்காரன் ஆனாங்களா? அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணலையா? கண்டிப்பா ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க. எங்க ஹார்ட் ஒர்க் ஆரம்பிக்கும்னு நினைக்கிறீங்க? நான் இதை எப்படியாவது அடையணும், நான் இதுல சக்சஸ் பார்த்தே ஆகணும்னு உங்க சிந்தனையில ஹார்ட் ஒர்க் போடுறீங்க. இதை தான் நான் செய்யணும்னு நீங்க சிந்திக்கலன்னா அதை நீங்க செய்யவே முடியாது. சோ ஒவ்வொரு வெற்றியாளனோட முதல் ஹார்ட் ஒர்க்கும் சிந்தனையில தான் ஆரம்பிக்குது. அந்த சிந்தனை அதிக சக்தி வாய்ந்ததா இருக்குன்னா அது வேகமா வேலை செய்யும். அப்படிதான் பல வெற்றியாளர்கள் உருவாகுனாங்க. அவங்க மைண்டோட சக்தியை பயன்படுத்தினாங்க, சிந்தனைய பவர்ஃபுல்லா மாத்தினாங்க, சிந்திச்சாங்க, அதை நிஜமாவும் ஆக்குனாங்க. இதுதான் உண்மை. இதுதான் 99% மக்கள் நம்புறதும் இல்ல, புரிஞ்சுக்கிறதும் இல்ல. இதை கேக்குற நீங்க அந்த 99% ஒருத்தரா இல்லாம வெற்றி அடைகிற அந்த 1% கூட்டத்துல உள்ளவரா இருக்கணும். இதுதான் வேணும்னு உங்க ஹார்ட் ஒர்க்கை போட்டு மொத்த சிந்தனையோட சக்தியையும் தூண்டுறப்போ இதுக்கப்புறம் ஒரு பிரம்மாண்டமே நடக்கும்.
இந்த சிந்தனை சக்தி எல்லாம் சேர்ந்து ஒரு எனர்ஜி ஃப்ரீக்குவன்சியா வெளிப்பட ஆரம்பிக்கும். இந்த பிரபஞ்சத்துல அதே ஃப்ரீக்குவன்சில என்ன இருக்கோ அதை தேடும், மேட்ச் ஆனதும் அப்படியே அதை இழுத்து ஈர்த்துக்கும். இங்கதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் உள்ள வருது, ஈர்ப்பு விதி. நீங்க எதுக்கான எனர்ஜியை வெளியிடுறீங்களோ அதுக்கு மேட்சிங்கான எனர்ஜிய இந்த எனர்ஜி ஒன்னோட ஒன்னு ஈர்த்துக்கும். உதாரணம் சொல்றேன், நீங்க 1,00,000 ரூபாய் பணம் கேக்குறீங்கன்னா இது எனர்ஜி ஏஆ வெளிப்படும். அதே எனர்ஜி ஏ இந்த பிரபஞ்சத்துல எங்க இருக்கோ அதை நோக்கி போகும். நீங்க பவர்ஃபுல்லா உங்க சிந்தனையை வெளிப்படுத்துறீங்கன்னா இந்த எனர்ஜியும் சக்தி வாய்ந்ததா மாறி வேகமா அதோட ஜோடியை நோக்கி போகும். எனர்ஜி ஏவை கண்டுபிடிச்சதும் அப்படியே அதை ஈர்த்துக்கும். இந்த ஈர்ப்பு விதிப்படிதான் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்குது. சோ அடிப்படையானது உங்க சுயநினைவு தான். அது மூலமா ஆழ் மனசை தொடர்பு கொள்றீங்க, சக்தி வாய்ந்த சிந்தனைகளை வெளிப்படுத்துறீங்க. அது எனர்ஜியா மாறி ஈர்ப்பு விதி மூலமா அதே எனர்ஜியை ஈர்த்துக்கவும் செய்யுது. சோ இதை பத்தி நீங்க அதிகம் நினைக்க நினைக்க அதே எனர்ஜியை ஈர்த்துக்கிட்டே இருப்பீங்க. நான் பாசிட்டிவ் சைடை மட்டும்தான் சொல்லியிருக்கேன், ஆனா நெகட்டிவ் சைடு ஒன்னு இருக்கு, அது ரொம்ப ஆபத்தானது. இதே தான் நடக்கும். ஏன்னா ஆழ் மனசுக்கு எது சரி எது தப்பு, எது உண்மை எது பொய், இதெல்லாம் பிரிச்சு பார்க்க தெரியாது. அப்போ நெகட்டிவா நான் துரதிருஷ்டசாலி, எனக்கெல்லாம் எங்க காசு கிடைக்கும், வெற்றி கிடைக்கும் இப்படி நினைக்கிறதால இதே விஷயத்தை தான் ஈர்ப்பு விதி மூலமா ஈர்ப்போம். இதே எனர்ஜி வெளிப்பட்டு இதே எனர்ஜி ஒன்னா ஈர்க்கப்படும். அதனால நெகட்டிவா யோசிக்க வேண்டாம், ஜஸ்ட் பாசிட்டிவா மட்டுமே யோசிங்க. உங்க கவனம் பாசிட்டிவிட்டி பக்கம் மட்டும் இருக்கட்டும். நான் சொன்னேன்ல, ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப யோசிச்சா அதே தான் நம்ம ஈர்ப்போம்னு. இது அறிவியல் ரீதியா சொல்லணும்னா அதுக்கு ஒரு கேம் விளையாடலாம். நான் ஆரஞ்சுன்னு சொன்னா நீங்க ரெட்டுன்னு சொல்லணும், நான் ஆப்பிள்னு சொன்னா நீங்க ஆரஞ்சுன்னு சொல்லணும். திரும்ப சொல்றேன், நான் ஆரஞ்சுன்னு சொல்றப்போ நீங்க ரெட்டுன்னு சொல்லணும், நான் ஆப்பிள்னு சொல்றப்போ நீங்க ஆரஞ்சுன்னு சொல்லணும். ரெடியா? Apple, orange, orange, apple. என்ன கரெக்டா சொன்னீங்களா? எப்படி? ஏன்னா நான் முன்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னப்பவே நீங்க ஆரஞ்சுனா ரெட்டு, ஆப்பிள்னா ஆரஞ்சுன்னு திரும்ப திரும்ப சொல்லி மனப்பாடம் பண்ணிக்கிட்டீங்க. இப்படி நம்ம திரும்ப திரும்ப ஒன்னு ரிப்பீட் பண்றப்போ நம்மளோட மூளையில இருக்க நியூரான்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு நியூரல் பாதையை உருவாக்கும். இந்த பாதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொன்ன விஷயங்களை ரொம்ப ஸ்ட்ராங்கா நினைவுல வச்சுக்குது. இதை நீங்க ஒரே ஒரு தடவை நல்லா பயிற்சி பண்ணிட்டா 10 வருஷத்துக்கு அப்புறம் நான் இதை கேட்டா கூட நீங்க சரியா சொல்வீங்க. இப்படிதான் நம்ம சின்ன வயசுல படிச்ச ABCD, ஆனா ஆவண்ணா, ஜானி ஜானி எஸ் பாப்பா, இந்த ரைம்ஸ் எல்லாம் ஞாபகத்துல இருக்கு. சோ திரும்ப திரும்ப நம்ம சிந்திக்கக்கூடிய எண்ணங்களுக்கு சக்தி ரொம்ப அதிகம், அது நிலையானதாவே மாறிடும். இதை அடிப்படையா வச்சு மைண்டோட சக்தியை பத்தி சொல்லலாம். நான் பணக்காரன், நான் பணக்காரன் நீங்க சொல்லிட்டே இருந்தீங்கன்னா உங்க ஆழ் மனசும் அதை நம்ப ஆரம்பிக்கும். உங்க உடலை அதுக்காக செயல்பட வைக்கும். இந்த உலகத்துல பணக்காரனாக என்னெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அதெல்லாம் உங்க கண்ணு முன்னாடி காட்ட ஆரம்பிக்கும். இப்படிதான் உங்க மைண்டோட சக்தி பிரம்மாண்டமா வேலை செய்யுது. பாசிட்டிவா நீங்க அஃபர்மேஷன்ஸ் எல்லாம் சொல்லும் போது அதை நீங்க ஏற்கனவே அடைஞ்ச மாதிரி சொல்லணும். ஏன்னா உங்க ஆழ் மனசுக்கு தான் உண்மை பொய்யெல்லாம் தெரியாதே, அதனால நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த வாய்ப்பை. நான் ஆசைப்பட்ட மாதிரி சந்தோஷமான பணக்கார வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
நான் வெற்றியாளனா இருக்கேன், எல்லாரும் என்னை கொண்டாடுறாங்க. இப்படி நீங்க இந்த நொடியில வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி உங்க அஃபர்மேஷன்ஸ சொல்லணும். இந்த ட்ரிக்கை வச்சு ஆழ்மனச இதான் உண்மைன்னு நம்ப வச்சிடலாம். உங்க மைண்டோட சக்தியை அதிகமா யூஸ் பண்ண எப்போ உங்க ஆழ்மனசு நல்லா இயங்குதுன்னு பாருங்க. சில ட்ரிக்ஸ் சொல்றேன். காலையில நீங்க தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா உங்க மைண்ட் ஒரு மாதிரி பிளாங்கா இருக்கும், எதுவுமே புரியாத மாதிரி இருக்கும். அப்போ உங்க சுயநினைவு சரியா இயங்கலன்னு அர்த்தம். இந்த நேரம் தான் சரியான நேரம். பட்டுன்னு பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸை சொல்லுங்க. பாசிட்டிவான உங்க ஆசைகளை கற்பனை பண்ணுங்க. அப்புறம் நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நான் தூங்க போறேன்னு ரிலாக்ஸ்டா படுப்பீங்க. அப்போ உங்க ஆழ் மனசு ஆக்டிவா இருக்கும். இந்த டைம்ல நீங்க உங்க பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸை, ஆசைகளை நான் சொன்ன முறையில சொல்லுங்க. உங்க ஆசைகளை கற்பனைகளை செய்யுங்க, அதுவும் டீடைல்டா. பணக்காரன் ஆகணும்னா உங்க கற்பனையில நீங்க எப்படி ட்ரெஸ் பண்ணணும், எப்படி பேசணும், நீங்க என்ன ஷூ போட்டிருக்கணும், உங்க வீடு எப்படி இருக்கணும், கோட்டு சூட்டு போட்டுட்டு அப்படியே எக்ஸ்பென்சிவ் கார்ல ஏறுற மாதிரி, ஆஃபீஸ் போனா பல பேர் உங்களை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்டு நிக்கிற மாதிரி, நீங்க கல்லா பெட்டி ஓபன் பண்ணி ப்ராஜெக்ட்ஸ்க்காக பணத்தை கொடுக்குற மாதிரி, இப்படி டீட்டெயில்டா கற்பனை பண்ணுங்க. ஏன் அந்த கல்லாப்பெட்டிக்கு என்ன பாஸ்வேர்டு இருக்கலான்னு கூட நீங்க கற்பனை பண்ணலாம். எவ்வளோ தெளிவா உங்க கற்பனை இருக்கும், அவ்வளோ அக்யூரேட்டா உங்களுக்கு இது நிஜமாகும். ஜிம் கேரியோட 10 லட்சம் ரூபாய் செக்கு உண்மையான மாதிரி உங்களுக்கும் அக்யூரேட்டா நடக்கும். ஏன் அதை விட இன்னும் பெட்டரா கூட நடக்கலாம். அப்புறம் உங்க மைண்டு எப்பெல்லாம் பிளாங்க் நிலையில இருக்கும் அப்பெல்லாம் இந்த டெக்னிக்கை நீங்க பயன்படுத்திக்கலாம். எப்படி என்னோட எனர்ஜியை இன்னும் வேகமாக்குறது அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு ஐட்டம் வச்சிருக்கேன், கிராட்டிடியூட், அதாவது நன்றி உணர்வு. ஒரு வயசான பாட்டி ரோட் கிராஸ் பண்ண முடியாம கஷ்டப்படுறாங்க. அவங்கள நீங்க ரோட் கிராஸ் பண்ண வைக்கிறீங்க. முடிச்சதும் அவங்க உங்களை கூப்பிட்டு ஒரு முத்தம் கொடுத்து ரொம்ப நன்றிப்பா, நீ நல்லா இருக்கணும்னு சொன்னாங்கன்னு வைங்க. You made my டேங்கிற மாதிரி அன்னைக்கு நாள் முழுக்க சந்தோஷம் இருக்கும். இதே வைபு ஒரு 3-4 நாளைக்கு தொடரும். ஒரு நன்றிக்காக ஏன் இவ்ளோ வைப் பண்ணணும்? ஏன்னா அந்த நன்றி உணர்வோட சக்தி அப்படி. நீங்க எதுக்கெல்லாம் நன்றி சொல்றீங்களோ அதுக்கான எனர்ஜி ரொம்ப பவர்ஃபுல்லா ரிலீஸ் ஆகும். அந்த எனர்ஜி இன்னும் வேகமா நீங்க கேட்டதை ஈர்த்து கொடுக்கும். அதனால உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கு நன்றி சொல்லி கேளுங்க. பணக்காரனா எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு நான் நன்றியோட இருக்கேன். என்னை வெற்றியாளனா ஆக்குன பிரபஞ்சத்துக்கு நன்றி. இப்படி நன்றி சொல்லி உங்களோட அஃபர்மேஷன்ஸை இன்னுமே பவர்ஃபுல்லா மாத்துங்க. மைண்டோட பவர் சூப்பரா வேலை செய்யும். கிராட்டிடியூட இன்னும் பெஸ்டாக்க கிராட்டிடியூட் ஜேர்னலிங் பண்ணுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ இதெல்லாம் உங்க இலக்கும் அது ஒரு டைரி எடுத்து நன்றி சொல்லி எழுதுங்க. தினமும் காலையில எழுந்து நீங்க நன்றியோட இருக்க 3 விஷயங்களை இந்த மொமெண்ட் வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி எழுதுங்க. இன்னொரு டெக்னிக் இருக்கு, தியானம். தியானம் பண்றப்ப கூட நீங்க இந்த மாதிரி பண்ணலாம். கண்களை மூடி நிதானமா மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு உங்களுக்கு வேண்டியதை ரொம்ப டீட்டெயில்டா கற்பனை பண்ணுங்க. ரிலாக்ஸ் ஆயிட்டு பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ சொல்லுங்க. நன்றி உணர்வோடையே சொல்லுங்க. இன்னும் சக்தி வாய்ந்ததா இருக்கும். இப்ப புரிஞ்சுதா உங்க மைண்டோட சக்தி? மைண்டோட சக்தி என்ன, எப்படி வேலை செய்யுது, இதை சரியா எப்படி பயன்படுத்துறதுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்க மைண்டை வச்சு நீங்க உங்க உடல் நோய், வாழ்க்கை பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ண முடியும். ஜீரோல இருக்க லைஃப 100% பூர்த்தி செய்யக்கூடிய சக்தி உங்க மைண்டுக்கு இருக்கு. இனிமே நீங்க பாசிட்டிவான சிந்தனைகளை மட்டுமே சிந்திப்பீங்களா? இதை புரிஞ்சுக்காத அந்த 99% மக்கள் கூட்டத்துல இல்லாம மைண்டோட சக்தியை பயன்படுத்தி எல்லா வெற்றிகளையும் அடையிற அந்த 1% கூட்டத்துல இருப்பீங்களா? 1% கூட்டத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா உங்க வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. இந்த வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்திருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். நன்றி.